om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியம் செஞ்சு சொல்றேன். கண்டிப்பா இன்னும் சரியாக 10 நிமிஷத்துல நீ பெருமகிழ்ச்சியும் பேரின்பமும் கொள்ளும்படி உனக்கான ஒரு நல்ல விஷயத்த உன் அப்பன் murugan நான் நடத்தி தரப்போறேன். எப்போ நீ முத முதல்ல உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை அடையணும்னு முடிவெடுத்து வேலை செஞ்ச ஆரம்பிச்சியோ அப்போதே உன் கரடு முரடாக இருக்கும் வாழ்க்கை பாதையை நான் சரி செஞ்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எப்போதுமே போற பாதையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைச்சு பயந்தினா உன்னுடைய இலக்கை அடைய முடியாது. வாழ்க்கையில 1000 தடைகளும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் கற்களும் முட்களும் கரடுமுரடான பாதைகளும் இருந்தாலும் கூட நான் வாழ்க்கையை ஜெயிப்பேன்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் கடந்து போக தயாராகு. வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னதுதான், ஆனா அது ஒரு அழகான பொக்கிஷம் என் செல்வமே. வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் நீ ரசிச்சுக்கிட்டே வாழணுமே தவிர ஒருபோதும் வாழ்க்கையே இவ்வளவு மோசமா இருக்குன்னு கவலைப்படுவதும் சலிப்படைவதும் வெறுப்படைவதும் கூடாது. நிச்சயமா உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல நான் அமைச்சு கொடுக்க தான் போறேன். எல்லா நாளும் வாழ்க்கை இப்படி இருக்குதேன்னு கவலைப்படுறதை விட வர்றது வரட்டும் போவது போகட்டும்னு நீ தைரியமாக இருந்தீனா உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பம் தானாகவே உன்னை கண்டு பயந்து ஓடிடுமேன் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது கண்டிப்பா இனி அனைத்தும் நல்ல விதமாக நடந்தே தீரும். எப்பவுமே நீதான் உனக்கு தைரியம் சொல்லிக்கணுமே தவிர உனக்காக யாரும் வந்து தைரியமா இருன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் கஷ்ட நஷ்டங்களையும் துன்ப துயரத்தையும் பார்த்து தன் வாழ்க்கையை தானே வடிவமைச்சுக்க கூடியவனாக இருக்கான். நீயும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சு வாழ்க்கையை சரிப்படுத்தி முறைப்படுத்தி வாழ கத்துக்கோ என் செல்வமே. யாராவது உன்னை ஏளனமா பார்த்தாலோ அல்லது இளக்காரமா நினைச்சாலோ அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடு. காலம் நிச்சயமாக சக்தி வாய்ந்தது. உன்னுடைய நிலைமையை மாற்றுவதற்கு ஒரு நொடி போதுமானது. இப்போ வேணும்னா நீ கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையில நொந்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் இது எல்லாமே மாறப்போகுது. உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ போற. எப்பவும் நீ எப்படிப்பட்ட ஆளுங்கிறத அடுத்தவங்களுக்கு நிரூபிச்சுக்கிட்டு தான் வாழணும்னு நினைச்சு உன் நிம்மதியை இழந்து விடாதே. நீ நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் இந்த உலகம் உன்னை கெட்டவன்னு சொல்லக்கூடியவராகத்தான் இருக்குது. அதனாலதான் எப்போதும் அடுத்தவங்க கருத்துக்களையும் விமர்சனங்களையும் பெருசா காதுல வாங்கிக்காதன்னு சொல்றேன். உன்னை தப்பாவே புரிஞ்சுக்கணுன்ற எண்ணத்தில் இருப்பவர்களிடம் நீ எதையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. ஏன்னா நீ என்னதான் உன்னை பத்தி நல்ல விதமா எடுத்து சொன்னாலும் நல்ல பிள்ளையாக நடந்துக்கிட்டாலுமே கூட அவங்க உன்னை தப்பான ஆளுன்ற எண்ணத்தோடையே பார்க்கும்போது நீ எடுத்து சொல்வதெல்லாம் வீண்தானே.
அதே போல நீ உன் வாழ்க்கையில இன்னொரு விஷயத்தையும் தப்பாவே யோசிக்கிற. முயற்சி செய்யாமலேயே முன்னேறிடலான்னு சில பேர் சொல்லிட்டு முயற்சி செய்யாம இருப்பாங்க. ஆனா நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உனக்கான முன்னேற்றம் உன் வாழ்வில் மிக சிறப்பாக அமையும். வாழ்க்கை ரொம்ப சுலபம்தான். ஆனா அதை நீ வாழ நினைக்கும் போது சில பிரச்சனைகள் இடர்களாக வரும். ஆனா நீ இடர்கள்ல கலந்து விழுந்துடாம, தவறி கீழே தடுமாறி விழுந்துடாம கவனமா இருந்து வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். முயற்சியே செய்யாம நம்ம தோத்து போயிடுவோம்னு சிந்திப்பவர்களை விட தோத்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சு முயற்சி செய்ய நினைப்பவர்கள் தான் இங்கு வெற்றி அடைவார்கள். நீ ஒருபோதும் முயற்சி செய்யறதுக்கு யோசிக்காதே. எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுறியோ, எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறியோ அதற்குரிய முழு பலனும் உன் வாழ்க்கையில கிடைக்கும். எதையுமே ரொம்ப அதிகமா யோசிக்காத. ஏன்னா நீ ரொம்ப ஒரு விஷயத்தை யோசிச்சு ஆராய்ச்சி செஞ்சு செய்யும் போது அது சரியா நடக்காத பட்சத்தில் உன் நிம்மதி கெட்டு போகும் அல்லவா? அதனால எப்பவும் நடப்பது நடக்கட்டும், என்ன நடந்தாலும் நன்மைக்கு தானே, நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு. நீ நியாயமான வழியில போனீனா அது உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும். ஆனா குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சினா நிம்மதினா என்னன்னு அது உன்னை யோசிக்க வைக்கும். எதையுமே ஆரம்பத்திலே யோசிச்சு கவனமாக செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா உன் வாழ்க்கை சுலபமாக இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் தயங்கிக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டும் இருந்தீனா உன்னால் தகுதியான இடத்தை அடைய முடியாது. அதனால துணிச்சலோடு தைரியத்தோடு உனக்கான வேலைகளை செய். நிச்சயமா உன்னால் தகுதியான இடத்தை அடைய முடியும் என் செல்வமே. உன்னுடைய குறிக்கோள்ல நீ கவனமா இருன்னு நான் சொன்னதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அந்த இலக்கை அடைவதையே உன்னுடைய முழு நேர விருப்பமாகவும் நினச்சிக்கிட்டு வேலை செய். சோதனைகளை தாங்கி நீ வாழ்க்கையில வேலை செய்யும் போது கண்டிப்பா உனக்கான வெற்றிகள் வெகு தூரத்தில் இருக்காது. நீ தெளிவாக எல்லாத்தையும் யோசிச்சு செய்யக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இருந்துவிடு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி உன் வசம் வந்து சேரும் என் செல்வமே. தோல்வி உன்னை விட்டு போவதும் வெற்றி உன் கைகளில் வந்து சேர்வதும் உன்னிடம்தான் இருக்கு. எப்பவுமே எல்லா விஷயங்களையும் நம்பிக்கை வச்சு நீ முயற்சி செஞ்சினாலே அது கண்டிப்பா உன்னை காப்பாத்தும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்தவங்க குறை சொல்றதையெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்வில் நிம்மதிதான் போகுமே தவிர உன்னை குறை சொன்னவங்க நல்லா நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதனால யார் உன்னை திட்டினாலும் உன் முதுகுக்கு பின்னால தப்பா பேசினாலும் விமர்சனம் செய்தாலும் குறை சொன்னாலும் கூட எல்லாத்தையும் கடந்து போக தயாராகு. நல்லவங்களுக்கு நீ ஒருபோதும் துரோகம் நினைக்காதே. ஏன்னா நல்ல மனிதர்களுக்கு நீ ஏதாவது கெட்டது செஞ்சினா அவர்களுடைய மனசு நொந்து அவங்க வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு என்கிட்ட சொன்னாங்கன்னா அதற்குரிய பலனை நான் உனக்கே கொடுத்துடுவேன், உடனே கொடுத்துடுவேன் என் செல்வமே.
அவங்க மனசுல பட்டதை வெளிப்படையா எதையும் உள்ள வச்சுக்காம பேசுறதால வெளியில கெட்டவங்க போல தெரிஞ்சாலும் உண்மையிலேயே நல்ல மனிதர்களாக இருக்காங்க. எப்போதும் எல்லா மனிதர்களுக்கும் நல்லது செய். நல்லதையே நீ செய்யும் போது உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க புரியாதவர்களிடம் எடுத்து சொன்னா புரிஞ்சிடும்னு நினைச்சு முயற்சி செய்றாங்க. ஆனா சில சமயங்கள்ல உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உன்னை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட நீ அவர்களை புரிந்து கொள்ளாமல் சில மனிதர்களை தப்பானவங்க நினைச்சு தவறாவே முடிவெடுக்கிற. உன் மேல உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் இருக்கும் மனிதர்களை நீ தப்பா நினைக்காத. சில பேர் கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்களையெல்லாம் நீ நல்லவங்க நினைச்சு ஏமாந்து போய்கிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பாரு என் செல்வமே. இந்த உலகத்தில் சில பேர் அடுத்தவங்களை குறைச்சு மதிப்பிட்டு அவங்கள காயப்படுத்திடுறாங்க சுலபமா. நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோன்ற ஆணவத்தில் அவர்கள் செய்யும் செயல்களுக்கு காலம் கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும். என் அன்பு பிள்ளையே, உனக்கான வேலைகளை எல்லாம் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்புறமா வருத்தப்படுறதை விட எதுவா இருந்தாலும் உன் வேலையை நீயே செய்ய பழகிட்டினா எந்த நேரத்திலும் யாரையும் எதிர்பார்க்காம, யாரிடமும் திட்டு வாங்காம, யாரிடமும் ஏதாவது வார்த்தைகளை கேட்டு கஷ்டப்படாம துன்பப்படாம உன்னையே நீ சார்ந்த பிள்ளையாக, உன் வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக வாழலாம் அல்லவா? பணங்கிற போராட்டத்துல பணத்தை சம்பாதிப்பதற்கான இந்த உலக வாழ்க்கையில எல்லாருமே அவங்க அவங்களுடைய அழகான நல்ல குணங்களை இழந்து விடுகிறார்கள். பணம் இருப்பவரையே சரியானவங்க நல்லவங்க நினைக்கிற இந்த உலகம் உன்னை எப்படி நினைச்சாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. ஏன்னா உனக்கு கொடுக்கப்படுகிற மதிப்பும் மரியாதையும் உனக்கு கொடுக்கப்பட வேண்டுமே தவிர உன்கிட்ட இருக்க காசு பணத்துக்கு கொடுக்க கூடாது. நீ எப்போதும் சரியான நேரம் வரும்னு காத்திருக்காம அந்த நேரத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். நேரமும் காலமும் ஒருபோதும் உனக்காக காத்திருப்பது கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கோ. இடம் பொருள்னு தெரியாம மனசுல பட்டதை எல்லாம் எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்காம உன்னால முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க பழகு. தேவையில்லாத பேச்சும் சிந்தனையும் உன் மனசுல நிறைய பாரத்தை கொடுத்துவிடும். அதனால எப்போதும் தேவையில்லாமல் பேசுவதையும் சிந்திப்பதையும் தவிர்த்து விட்டால் உன் மனசுல எந்த சுமையும் பாரமும் இருக்காதல்லவா? கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து நிற்பேன்ற நம்பிக்கையை உன் மேல வை. நீ எவ்வளவு வேகமாக ஓடினாலும் மெதுவாக ஓடினாலும் உன்னுடைய இலக்கை அடைய முடியும். உன் ஆசையை உன்னால நிறைவேற்றிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு நீ ஓடும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே.
உன்னையே நீ உற்சாகமாக வச்சுக்கும் போது, புத்துணர்ச்சியோட எல்லா வேலைகளையும் செய்யும் போது உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும், முன்னேறும். நீ கதறி அழுகுவதற்கு எத்தனை ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு வாழணும்னு நீ யோசிக்கிற. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அந்த அளவுக்கு உன்னை பக்குவப்படுத்தினது எனக்கு நல்லா புரியுது. எதையும் யாருக்கிட்டையும் வெளிப்படுத்தாம எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளேயே வச்சு சமாளிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இப்போது இருக்கும் சோதனைகளை நினைச்சு கவலைப்படாத. கண்டிப்பா இப்போது நீ அனுபவிக்கும் அத்தனை கஷ்டங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி நான் அமைச்சு தரேன். வாழ்க்கையில வெற்றிகள் வரதான் செய்யும். வெற்றி வந்துருச்சேன்னு ஆணவம் கொள்ளவும் கூடாது, தோல்வி வரும்போது கவலைப்படவும் கூடாது. எல்லா விஷயங்களையும் சரியாக சிந்திச்சினா சந்தோஷமானதாக உன் வாழ்க்கை அமையும் என் செல்லமே. உன் மனசுல பட்டதையெல்லாம் நீ உடனே பேசிடுறியே தவிர, நீ சாதாரணமா பேசுற வார்த்தைகளை கூட அடுத்தவங்க எப்படியாவது நினைச்சு சங்கடப்படுவாங்களான்னு யோசிக்கவே மாட்ற. எப்போதும் நீ நல்ல வார்த்தைகளை, உண்மையான வார்த்தைகளை நல்லதுக்கு தான் பேசுற. ஆனா கேட்குறவங்க அதை புரிஞ்சுக்காம வலியையும் வேதனையும் அடைஞ்சு அவங்கள குத்தி காட்டி பேசுறதா நினைக்கும் போது நீ அதை கவனமாக தவிர்க்க வேண்டும் அல்லவா? இனிமேலும் உன் வாழ்க்கையில எந்த துன்பமும் வராத அளவுக்கு உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எல்லா துன்பங்களையும் உடைத்தெறியும் திறமையும் ஆற்றலும் உனக்குள்ள இருக்கு. நீ மனசு வச்சீனா எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்றதை உணர்ந்து செயல்படு. கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. உன் எதிர்காலத்தை நீ தான் உருவாக்க முயற்சி செய்யணுமே தவிர முடிஞ்சு போனதை நினைச்சு வருத்தப்படவே கூடாது. இனி வண்ண வருமோ அதை எதிர்கொள்ள தயாராகு. எப்பொழுதும் நல்லதை பற்றியே சிந்தனை செய். உன்னுடைய வாழ்க்கையில சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு. அது யாரை எப்போது எப்படி மாற்றும் என இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. உன் வாழ்க்கை சூழ்நிலையையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க போறேன். தவறு செஞ்சவன் நீதான்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல 1000 பேர் 1000 பொய்களை சுமந்துக்கிட்டு ஓடோடி வருவாங்க. ஏன்னா நீ தப்பானவனா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியலைனாலும் அடுத்தவனை குறை சொல்றதுனா எல்லாருக்கும் அப்படி ஒரு ஆனந்தம், சந்தோஷம். அப்படி உன் வாழ்க்கையில நீ வாழ்றது தப்பு, நீ செய்யறது தப்புன்னு உன்னை குறை சொல்ல 1000 பேர் வந்தாலும் நீ ஒருபோதும் எதையும் கண்டுகொள்ளாமல் உன் வேலைகளையும் உன் வாழ்க்கையை மட்டும் சரியாக கவனிச்சு பாரு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லா விதத்திலும் நன்மைகள் மட்டுமே நடக்கும்படி செய்வேன் என் செல்வமே.
நீ தேவையில்லைன்னா உன்னை வேணான்னு ஒதுக்கி வைப்பாங்க. அதுவே உன்னுடைய தேவை இருந்தது, உன் மூலமா ஏதாவது காரியம் ஆகணும்னா உடனே உன்னை தேடி வந்து புகழ்ந்து பேசுவார்கள். இதுதான் இப்போதைய சுயநலவாதிகளின் உலகமா இருக்கு. நீ ஒருபோதும் யாருடைய பேச்சிலும் மயங்காதே. உன்னை விலக்கி வைத்தவர்களுக்கு எப்போது உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கி வைத்து விடு என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதும் எல்லாருக்கும் சோதனைகள் வரதான் செய்யும். உன் வாழ்க்கையிலையும் சோதனைகள் வரும்போது நீ வீழ்ந்து விடாதே. கடலுக்கு அலை எப்படியோ வாழ்க்கைக்கும் சோதனைகள் அப்படிதான். சோதனைகள் வருவதால நீ எந்த வகையிலும் அழிந்து போக மாட்டாய். இன்னும் இன்னும் உன்னை வலிமையோடு வாழ வைக்கவும் வெற்றியை தரவும் உன் அப்பன் murugan உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்றதை தெரிஞ்சு.